தமிழ் ஒட்டுநிலை மொழி என்பதற்கான உதாரணம் தான் இந்த கூட்டு வினைச்சொற்கள். வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற இந்த வார்த்தையில் வந்து என்கிற ஒரு உருபன், கொள் என்கிற உருபன், இரு என்கிற உருபன், கின்று என்கிற உருபன், ஆறு என்கிற உருபன், கல் என்ற உருபன் ஆகிய உருபன்கள் சேர்ந்து ஒரு கூட்டு வினைச்சொல்லாக அது இருக்கிறது. இதில் வா என்பது தான் இதனுடைய வேர்ச்சொல். அது வந்து வினையெச்சமாக வந்து என்று மாறுகிறது. அந்த வந்து என்று மாறி கொள் இரு என்ற இரு துணை வினைகள் வந்து அதில் ஒட்டுது. அப்புறம் கின்று என்கிற ஒரு நிகழ்கால உருபன் அதோட சேருது. அப்புறம் ஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கல் என்கிற வார்த்தையும் இரண்டு வார்த்தைகளும் பன்மைக்கான உருபன்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நமக்கு வருகிறது. அப்போது இவை எல்லாமே ஒவ்வொரு உருபனாக அமைகிற தன்மை, இதுதான் ஒட்டு மொழியின் தன்மை. இது தமிழ் மொழியில் மிக அழகாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்குறோம். இப்போ வா என்ற வேர்ச்சொல் வந்து என வினையெச்சமாக மாறி கொள் இரு என்ற இரு துணை வினையை சேர்த்து கொண்டு கின்று என்கிற நிகழ்கால உருவனை சேர்த்து கொண்டு ஆர் கல் என்கிற இரண்டு பன்மை உருபன்களை சேர்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கூட்டு வினைச்சொல்லாக மாறுகிறது. எனவே தான் தமிழ் மொழியை நாம் ஒட்டுநிலை மொழி என்று நாம் சொல்லுகிறோம் இல்லையா? நன்றி, வணக்கம்.